விடுதலையான சாந்தன்,
இந்த லோகோ யார் தூக்கி
ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், முருகன்
நவுத்து போறாங்க, நடுவில் கேப் இருக்கு பாருடா.
ஆகிய நால்வரும் உடனடியாக அவர்கள் தங்கள் தாயகத்திற்கு திரும்ப முடியவில்லை. சிறையிலிருந்து விடுதலை அடைந்தாலும் அவர்கள் மீண்டும் சிறைப்படுத்தப்படக்கூடிய நிலை வேதனைக்குரியதாகும்.
டேய், சுத்தமாக லோகோ தெரியலடா.
சிறப்பு முகாம் என்கிற பெயரில்
தூடாமே.
ஒரு வதைக்கூடம் என்று சொல்லக்கூடிய எந்த வசதியும் இல்லாத இடத்தில் சாந்தன், முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ் ஆகிய நால்வரும் அடைக்கப்பட்டனர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே கிடந்து கடுமையான மன உளைச்சலுக்கும் உடல் பாதிப்புகளுக்கும் ஆளான நிலையில் சாந்தன் அவர்கள் தம் தாயகத்திற்கு உயிரோடு திரும்ப வேண்டும் என்று திரும்ப திரும்ப மன்றாடினார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட அவர் அனுப்பப்படவில்லை என்பது வேதனைக்குரியது. கடந்த சில நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை 7:50 அளவில் காலமாகியிருக்கிறார். அவருடைய உடலை இப்போது ஈழத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கிற மற்ற மூவரையும் அவரவர் விரும்புகிற பகுதிகளில் தங்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. நளினியின் கணவர் முருகன், ராபர்ட் பயஸ் மற்றும் ஜெயக்குமார் ஆகிய மூவரையும் அவர்களின் எஞ்சிய வாழ்நாட்களை உறவினரோடு கழிப்பதற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பாக எங்கே அவர்களால் தங்க முடியும் என்பதை அவர்களுடைய விருப்பத்தை அறிந்து அதன் அடிப்படையில் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
அந்த வலியுறுத்தல் வந்து யாருக்கு சார்?
சார், 1.5 ஆண்டுகள் ஆகுது சார்.
மத்திய அரசுக்கா மாநில அரசுக்கா சார் அதை வலியுறுத்தல்?
அதுக்கு
இந்திய ஒன்றிய அரசுக்கு.
சார் 1.5 ஆண்டுகள் ஆகுது. அவங்க மேல வேற எந்த குற்ற நடவடிக்கைகளும் இல்ல. இருந்தாலும் அவங்கள இவங்க பலமுறை கோரிக்கை வச்சுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கை ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு அவருடைய அட்வொகேட் சொல்றாரு. நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
பேரறிவாளன், நளினி, ரவிச்சந்திரன் ஆகிய மூவரும் தமிழகத்தில் தங்கள் குடும்பத்தினரோடு வசிக்கிறார்கள். விடுதலை அடைந்த பின்னர் அவர்களால் எந்த பாதிப்பும் சட்டம் ஒழுங்குக்கு இல்லை. அதேபோல இவர்களும் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கோ அல்லது இந்திய அரசின் பாதுகாப்புக்கோ இந்திய தேசத்தின் பாதுகாப்புக்கோ எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள் அல்ல.
கை கொஞ்சம் தூக்கணும்.
உச்சநீதிமன்றமே அவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கிய பிறகு சிறையிலிருந்து விடுவித்த பின்னரும் அவர்களை மீண்டும் வெளியுறவு நலன் கருதி, தேசத்தின் நலன் கருதி அவர்களை சிறப்பு முகாமில் அடைத்து வைப்போம் என்பது இயற்கை நீதிக்கு எதிரானது. சட்டத்திற்கு மட்டுமல்ல, இயற்கை நீதிக்கும் எதிரானது. எனவே இந்திய ஒன்றிய அரசு இவர்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். அந்த மூவரையும் உடனடியாக அவரவர் விரும்பும் பகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும்.
ரைட்.
போதும்.